அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவில் 15 ரூபாய்க்கு பெட்ரோல் கிடைக்குமா? 15 ரூபாய்க்கு பெட்ரோல் கிடைக்கப் போகிறதா? 15 ரூபாய்க்கு பெட்ரோல் தயாரிக்க முடியுமா என்றெல்லாம் பல கேள்விகள் சமூக வலைதளங்களில் இப்போது பரவி கொண்டிருக்கின்றன. 15 ரூபாய்க்கு எரிபொருள் தயாரிக்க முடியும் என்று கூறுவது வேறு, 15 ரூபாய்க்கு பெட்ரோல் கிடைக்கும் என்று சொல்வது வேறு. ஆனால் 15 ரூபாய்க்கு பெட்ரோல் கிடைக்கும் என்று ஒரு செய்தி, அதுவும் மத்திய அமைச்சர் சொன்னதாக பல மாநில அளவிலான ஊடகங்கள் அதை பரப்பி கொண்டிருக்கின்றன. பல ஊடகங்கள் இதை கிண்டலும் கேலியும் செய்தாலும் உண்மையில் சில வெப்சைட்டுகள் நமது மத்திய அமைச்சர் நிதின் கட்காரி அவர்கள் 15 ரூபாய்க்கு பெட்ரோல் தயாரிக்க முடியும் என்று சொன்னது சாத்தியம்தான் என்று அடித்து சொல்கின்றன. உண்மையில் இது சாத்தியமா என்றால் உண்மையில் சாத்தியம் என்கிறார்கள். இதன் உண்மைத்தன்மை என்ன என்று பார்த்தோமானால், தற்போதைய ஒரு ரேலி துவங்கி வைத்து நம்முடைய மத்திய அமைச்சர் நிதின் கட்காரி அவர்கள், அதாவது தேசிய நெடுஞ்சாலைத்துறை மற்றும் சாலை மேம்பாட்டுத்துறை அமைச்சர் நிதின் கட்காரி அவர்கள் கூறினார், 15 ரூபாய்க்கு இந்தியாவில் பெட்ரோல் தயாரிக்க முடியும் என்று கூறியிருந்தார். இந்த செய்தியை தான் இப்போது 100 ரூபாய் அளவு விற்று கொண்டிருக்கும் பெட்ரோலை 15 ரூபாய்க்கு கிடைக்கும் என்று நிதின் கட்காரி சொன்னதாக ஒரு செய்தியை பரப்பி விடுகிறார்கள். ஆனால் உண்மையில் அவர் சொன்னது தயாரிக்க முடியும் என்று சொன்னதுதான். அது எப்படி தயாரிக்க முடியும்? அதானது நிதின் கட்காரி அவர்களின் முக்கிய குறிக்கோள்களில் ஒன்று இந்தியாவை பொருளாதார ரீதியாக மிக பெரிய அளவில் மேம்படுத்துவது. அதற்கு இந்தியாவின் உள்கட்டமைப்பு, அதாவது போக்குவரத்தை மிக பிரம்மாண்டமாக வளர்ச்சி அடைந்ததாக மாற்ற வேண்டும், உலக தரத்துடன் கொண்டு வர வேண்டும் என்பதுதான். அதற்காக பெரிய நெடுஞ்சாலைகள், தேசிய விரைவுச்சாலைகள், உள்கட்டமைப்புகள், மேம்பாலங்கள் என பல வகைகளில் நாட்டின் உள்கட்டமைப்பை மிக விரைவில் வளர்ச்சியை ஏற்படுத்தி கொண்டிருப்பவர் மத்திய அமைச்சர் நிதின் கட்காரி. அதோடு சேர்த்து அவர் ஃபாசில் ஃபியூலிலிருந்து நாம் ஃப்ளெக்ஸ் ஃபியூவலுக்கு மாற வேண்டும் என்று வலியுறுத்தி கொண்டிருப்பவரும் அதற்கான முனைப்புகளையும் முயற்சிகளையும் முன்னெடுப்பவருமாகும். அது என்ன fossil fuel, flex fuel? Fossil fuel என்பது பூமிக்கடியிலிருந்து வெட்டி எடுக்கப்படும் இப்போதைய குரூட் ஆயில், அதாவது கச்சா எண்ணெயிலிருந்து எடுக்கப்படுகின்ற எரிபொருள். ஆனால் அவர் சொல்வது flex fuel என்பது கலப்பு செய்து இந்த பெட்ரோலை அதிக இயற்கை மாசுபடாமலும் மற்றவர்களுக்கு பயன்படும் வகையிலும், அதாவது இந்திய விவசாயிகளுக்கு பயன்படும் வகையிலுமான ஒரு பயோ பெட்ரோலை உருவாக்க வேண்டும் என்பதுதான் அவரது கோரிக்கை. இந்த கோரிக்கையின் அடிப்படையில் உருவாகி இப்போது சமீபத்தில் சோதனையாக பயன்படுத்தி கொண்டிருக்கும் பெட்ரோலின் பெயர்தான் E20. மத்திய அமைச்சர் நிதின் கட்காரி அவர்கள் சாதாரணமானவர் அல்ல, மிக திறமையானவர், செயல்பாட்டு திறன் கொண்டவர், தொலைநோக்கு பார்வை கொண்டவர். அவருடைய ஒவ்வொரு செயல்பாடும் நாட்டின் எதிர்காலத்தை பற்றிய முன்னேற்றத்தை பற்றிய கருத்து கொண்டதாகத்தான் இருக்கும். அப்படித்தான் அவர் செயலளவில் செய்து காட்டியிருக்கிறார். தற்போதைய ஆளும் மத்திய அரசில் மிக திறமை வாய்ந்த அமைச்சர்களில் இவரும் குறிப்பிடத்தக்கவர். மகாராஷ்டிரா மாநிலத்தில் நாக்பூர் பகுதியிலிருந்து வந்திருக்கும் 67 வயதான நிதின் கட்காரி மிகவும் திறமை வாய்ந்தவர். இவரின் குறிக்கோளில் ஒன்றுதான் பெட்ரோல், அதாவது பயோ பெட்ரோலில் இந்தியாவை மாற்ற வேண்டும் என்பது, அதாவது மாசு கட்டுப்படுவதுடன் விவசாயிகளுக்கு பேருதவியாகவும் இது மாறும் என்று சொல்கிறார்கள். அதாவது பெட்ரோலுடன் எத்தனாலை கலப்பதால் இதன் விலை குறைவதுடன் இயற்கை மாசுபாடும் குறையும் என்று சொல்கிறார்கள். அதோடு இந்த எத்தனால் இயற்கை விவசாயிகள் தயாரிக்கும் தாவரங்களிலிருந்து தயாரிக்கப்படுவதால் விவசாயிகளுக்கு இந்த எத்தனால் தயாரிக்கும் தாவரங்களை பயிரிடுவதற்கான வாய்ப்பை அளித்து அவர்களுக்கும் வாழ்வாதாரம் உருவாக்குவதுடன் நமது செலவையும் குறைத்து எரிபொருளின் செலவு குறையும் போது அதன் மூலம் டிரான்ஸ்போர்ட்டேஷனாக வருகின்ற உணவுப் பொருட்கள் மற்ற பொருட்களின் விலையும் குறையும் என்பது இவருடைய எதிர்பார்ப்பு. ஆக நமது கட்டுக்குள் வைக்க முடியும் என்று நினைக்கிறார். அல்லாமல் நமது எரிபொருள் முழுவதுமே, அதாவது சுமார் 80% எரிபொருள் நாம் இறக்குமதி செய்து கொண்டுதான் இருக்கிறோம். இதில் பெரும் அளவில் நம்மால் குறைக்க முடியும் என்றும் இவர் ஆணித்தரமாக நம்புகிறார். அதற்கான முயற்சி தான் இவர் சொல்கிறார். தற்போது 80% பெட்ரோலில் 20% எத்தனால் சேர்க்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் ஏற்கனவே வாகன உற்பத்தியாளர்களிடம் ஒரு வேண்டுகோள் விடுத்திருந்தார். அதாவது எத்தனால் கலந்த பெட்ரோல் பயன்படுத்தும் என்ஜின்களை கொண்ட வாகனங்களை சந்தைப்படுத்தும்படி கேட்டுக்கொண்டிருந்தார். அதன்படியே டொயாட்டோ நிறுவனம் இன்னோவா என்ற ஒரு காரை எத்தனால் பெட்ரோல் பயன்படுத்தும் அளவிற்கு புதிதாக தயாரித்து அவர்கள் அறிமுகப்படுத்தினார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவர் எதிர்பார்ப்பதும் முயற்சிப்பதும் அதற்கான ஆராய்ச்சிகள் செய்யப்பட்டுக் கொண்டிருப்பதும் 65% 85% வரை எத்தனாலும் மீதி உள்ள சதவீதம் மட்டுமே பெட்ரோலும் கலக்கும் போது இதன் எரிபொருளின் செலவு மிக மிக குறைவதுடன் இயற்கையும் பாதுகாக்கப்படும் என்று நம்புகிறார். அதற்கான முயற்சியிலும் ஆராய்ச்சியிலும் இப்போது ஈடுபட்டிருக்கிறது. ஆக அதை மூலமாக வைத்துத்தான் அவர் 15 ரூபாய்க்கு பெட்ரோல் தயாரிக்க முடியும் என்று நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். அப்படி நடந்தால் இந்தியா பெரும் அளவில் ஒரு பொருளாதார புரட்சியை ஏற்படும். ஏனெனில் இந்தியாவின் பொருளாதாரத்தில் பெரும்பகுதி இறக்குமதியில் செல்வதால் இறக்குமதியில் அதிகம் பயன்படுத்துவது தங்கமும் பெட்ரோலும் தான் என்பதாலும் பெட்ரோல் தான் இறக்குமதியில் அதிக இடத்தை பிடித்திருப்பதாலும் இதில் குறைவு ஏற்பட்டால் இந்தியாவிற்கு மிகப்பெரிய ஒரு பொருளாதார பாதுகாப்பு உருவாகும் என்று நம்புகிறது இந்தியா. மட்டுமல்ல, ஒரு தன்னிறைவு நிலையை நோக்கி நகரும் என்று நம்புகிறது. அதோடு இந்தியாவில் விவசாயிகளுக்கு ஒரு பெரும் வாய்ப்பாகவும் இது அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக நாம் இப்போது கிட்டத்தட்ட 100 ரூபாய் கொடுத்து வாங்கி பயன்படுத்தும் பெட்ரோல் அல்ல 15 ரூபாய்க்கு வரும் என்று அவர் குறிப்பிட்டது. 15 ரூபாய்க்கு பெட்ரோல் உற்பத்தி செய்ய முடியும் என்றுதான் அவர் குறிப்பிட்டார் என்பதையும் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி வந்தால் நமக்கு அனைவருக்கும் மகிழ்ச்சி தானே.